தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்திலிருந்து கொர்நேலியுவை ஆண்டவர் சந்திக்கிறதையும் பேதுருவை ஆண்டவர் சந்திக்கிறதையும் நாங்கள் இங்கே பார்த்து கொண்டு வருகிறோம். அங்கே இப்படியாக பேதுரு அங்கே ஜெபத்தில் இருக்கும்போது அவர்கள் கொர்நேலியுவில இருந்து வந்தவர்கள் பேதுருவுக்கு சொல்லுகிற காரியத்தை பார்க்க போகிறோம். 22வது வசனம். அதற்கு அவர்கள், நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவனும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நேலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி உம்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதனாலே தேவயத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள். ஏன் நாங்க வந்தோம் என்று பேதுருக்கு சொல்றார். இது ஏற்கனவே ஆண்டவர் பேதுருவோட பேசிட்டார். இப்படி வருவாங்க, அவங்களோட போ, புறஜாதியாருக்குள்ளும் நான் என்னை மைமைப்படுத்த போகிறேன், அவர்களையும் நான் சந்திக்க போகிறேன் என்று ஆண்டவர் பேசிட்டார். அப்ப அவங்க வந்து மீண்டும் கொர்நேலியுவை குறித்ததான அந்த சாட்சி சொல்லுகிறத நாங்க பார்க்கிறோம். அங்கே மேல பார்த்தோம் இதே அதிகாரத்துல, அவர் தேவனுக்கு பயந்து குடும்பத்தை தேவனுக்கு நேராய் நடத்தி தான தர்மம் செய்து ஜெபத்திலே எப்போதும் இருக்கிறவர் என்று பார்த்தோம். இங்க அவங்க சொல்றாங்க, அவர் நீதிமானும் திருப்பியும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூதர் எல்லாரிலும் நல்ல சாட்சி பெற்றவரும் நல்லவர் என்று பெயர் பெற்றவரும் ஆகிய அந்த நூற்றுக்கு அதிபதி ஆகிய கொர்நேலியு எங்களை உம்மிடத்தில் தேவனுடைய தரிசனத்தை கண்டு அனுப்பினார் என்பதாக இங்கு சொல்லுகிறார்கள். உம்மையான அழைப்பித்தார் என்று சொல்லுகிறார்கள். என்னத்துக்கு அழைப்பித்தார்? இந்த பேதுரு மூலமாக தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாகத்தான் இங்கே கொர்நேலியுவை கொண்டு பேதுருவை அங்கே அழைப்பிக்கிறார் ஆண்டவர்.
ஏனென்றா தேவனுடைய வார்த்தை தான் ஒரு மனிதனுக்குள்ளே ரட்சிப்பை கொண்டு வர முடியும், ஒரு மனிதனை சந்திக்க முடியும், ஒரு மனிதனை உணர்த்த முடியும். அவருடைய ஆத்மாவை, ஒரு மனிதனுடைய ஆத்மாவை தேவனுக்கு நேராக நடத்துகிற அந்த வல்லமை தேவனுடைய வார்த்தைக்கு தான் உண்டு. அந்த வார்த்தையை கேட்கும் போது அந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமையும் ஜீவனும் மகிமையும் புறப்பட்டு ஒரு மனிதனை சந்திக்கும், அவனை தேவனுக்கு நேராய் நடத்தும், அவனை பரிசுத்தமாக்கும். அது மட்டுமல்ல, அவனுடைய தேவைகளை அதை சந்திக்கும். வியாதியாயிருந்தான, பலவீனங்களாயிருந்தான, அவைகளை அது மாற்றும். அந்த வல்லமை அந்த தேவனுடைய வார்த்தைக்கு உண்டு. அந்த வார்த்தையை கேட்கும்படியாக இங்கே பேதுருவை இவர்கள் அழைக்க வந்திருக்கிறார். அப்ப அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து பார்க்கும்போது வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, வார்த்தைக்கு முதலிடம் கொடுத்து, வார்த்தையை மையமாய் வைத்து ஊழியங்களை அப்போஸ்தலர்கள் செய்கிறதை நாங்க பார்க்கிறோம். ஏன்னா அதுக்குத்தான் அவ்வளவு வல்லமையும் உண்டு. வானத்தையும் அதில் யாவையும் சிருஷ்டித்ததே அந்த தேவனுடைய வார்த்தை, அந்த தேவனுடைய வார்த்தையா இருக்கிற இயேசு என்பதை நாங்க பார்க்கிறோம். அப்ப தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். தேவனுடைய வார்த்தையின்படி உணர்வடையணும், அதுல உணர்வடையணும், அதுல இருந்தபடி கிரியை செய்யணும், கனி கொடுக்கணும், வாழணும். ஆகவே சுவிசேஷம் சொல்லும் போது, சத்தியத்தை சொல்லும் போது, ஒரு மனுஷனுக்கு தேவனை பற்றி சொல்லும் போது வார்த்தையை சொல்லுங்க, அது அவனை மாற்றும், அவனோடு இடைப்படும். இப்படியாக நான் நீங்களும் வாழ ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து நடத்துவாராக. ஆமென்.